வருங்கால அம்பானியாகவும் எலான் மார்க்ஸாகவும் மாற இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் வணக்கத்தை அதானியாக மாற போகிறேன். அவருடைய கனவு, அந்த கனவுக்கான காத்திருக்காம உங்கள் உழைப்பை விதைத்து தன்னம்பிக்கையோடு தரத்தோடு மனதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சஞ்சலத்துக்கும் இடம் கொடுக்காம நம்ம மனதை நம்ம தொழில் மேலே பதிவு வைத்து வெற்றி அடையிறதுக்கு அவர் வாழ்த்துகளோடு என் வாழ்த்து இருக்கிறேன். ஏன்னா அவர் வார்த்தைக்கு அப்புறம் வார்த்தையே இல்லையே, உடம்பே எரிச்சிட்டாரு, பொதிச்சிட்டாரு. அப்புறம் நான் என்னத்தை பேச முடியும்? இதுக்கு மேலே இலக்கு என்கிட்ட எதுவுமே இல்லையே. அந்த அளவுக்கு ஈடுபாடோடு எடுத்து நடத்தி கொண்டு இருக்கோம் நம்ம ராமமூர்த்தி சாருக்கும், அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரி அவர்களுக்கும். அவங்க குரலை கேட்கும்போது நல்லா அந்த உச்சரிப்பு அப்படி திகட்டாமல் அந்தளவுக்கு நல்லா தெளிவாக பேசுனீங்க. நாங்களாம் ஒரு சில விஷயங்களை உங்களை பயன்படுத்தலான்னு இருக்கிறேன். இந்த ஆர்ஆர் பிரியாணி பற்றிலாம் பேசும்போது என் ஸ்டுடியோவுக்கு உங்கள் உங்கள் பேச்சை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்களும் மிக தெளிவு தான், உச்சரிப்பு நல்லா இருந்தது. அந்த அரிசியுடைய வகைகளை சொல்லும் போது கவனித்தேன். எனக்கு அப்படியே மனமாக தான் மணி சம்பா கூட கேட்டிருக்கேன் கொடுக்குறேன்ருக்காங்க. கருங்குருவியிலேருந்து நம்மளுடைய எல்லா ரைஸுமே அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. வாழ்த்துக்கள் எல்லாம் உங்கள் நினைவாற்றலுக்கு. தொழில் ஆயிரங்கள் இருக்கலாம் மனித வாழ்க்கைக்கு, உயிர் வாழ்வதற்கு மூன்று விஷயம் தான் தேவை. ஒன்று காற்று, அது இல்லைன்னா செத்து போயிடுவோம். தண்ணி இல்லைன்னா செத்து போயிடுவோம். உணவு இல்லைன்னா செத்து போயிடுவோம். இந்த உணவுத்துறையில் இருக்கிறத நான் ரொம்ப வணங்குவேன். ஆண்டவன் நம்ம கொடுத்த வரப்பிரசாதம். நான் தான் என் தொழிலை இதுதான் தெய்வமும்னு நினச்சது உண்டு. நம்ம பெற்ற தாய் தந்தை கூட நான் பார்க்கல. நான் பார்த்ததெல்லாம் என் தாய் தந்தை, என் தமிழும் தமிழ் மண்ணும் தான் எனக்கு தாய் தந்தை. எதுக்குமே எனக்கு கொடுத்து வைக்கல. ஆனால் பாருங்க, அது என்ன விடலை, இயற்கை என்னை விடலை, உறவுகள் என்ன விடலை. பார்த்தீங்களா எங்கே வந்து நிற்கிறேன் உங்க முன்னாடி. காரணம் என்ன? நம்ம செய்யக்கூடிய பணியை பொறுத்து தாங்க நமக்கு வந்து சேரும். நம்ம எண்ணம் போல தான் வாழ்க்கைங்கிற வார்த்தை சும்மா இல்லைங்க, அது நிஜம். சேலத்துக்காரரு நெய் கூட கேட்டிருந்தேனே, அவர் சொன்னாரே கை ஏந்தன் தெரியலன்னு. நிச்சயமாக நான் ஏந்தன் தெரியல, எப்போவுமே கிடையாது. தள்ளுண்டியில் வேலை பார்க்குறேன், முட்டி உடஞ்சி ரத்தம் கொட்டுது, மறுநாள் வேலைக்கு போகணும், கல்லை வெளியே எடுத்து போட்டு போகிறத முட்டியில் அந்த காயம் இருக்குது. என் மாமனார் வந்து என் ஒய்ஃபுக்கு வரதட்சணையாக ஒரு ஏக்கர் நான் வாங்கிக்கல, வரதட்சணை வாங்குறோமோ மனுஷனா அப்படின்னு நினச்சி ஒரு ப்ரெஸ்டேஜ் உழைச்சி மனைவி வாழ வைக்கிறேன்னு அழுதார். அப்போ முப்பத்தஞ்சாயிரரூவா ஏக்கர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆண்டு தொண்ணூற்றி ஒன்று சொல்கிறாங்க. உளுந்தூர்பேட்டை இன்றைக்கி அந்த இடம் இருக்குது. நான் ரத்தத்தை தொடச்சிக்கிட்டு கட்டை போட்டுக்கிட்டு சொன்னேன். பணத்தோடு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ஊர்லேருந்து, பாம்பேக்காரன்னு அவருக்கு பேர். அவருக்கு பக்கத்து இடத்தோட இதையும் சேர்த்து வாங்கிக்கலான்னு குஷியாக வந்துட்டார். ஏக்கரே முப்பத்தஞ்சாயிரம் தான் போதுன்னா நாற்பது ஐம்பதாயிரம் கொடுக்குற அளவுக்கு ஒரு ரெடி. நான் சொன்னேன், என் சன்மானத்தை சீண்டாதீங்க, தயவு செஞ்சு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு. என்ன காரணம்னா, அந்த இடம் அவங்க அம்மா அவங்க பிள்ளைங்களுக்கு வாங்கினது. நம்ம பிள்ளைங்க நம்ம காலத்துக்கு அப்புறம் வச்சு பிழைக்கணுமே, அதை வச்சு நாம் பிழைக்கக்கூடாது. இல்லை, கால் பூ காலில் அடிபட்டது, நைட்டே செத்து இருந்தேன்னா அந்த சொத்து தானே அவங்களுக்கு ஆதாரமாக இருக்கும். அது எப்படி வாங்கிக்கிறது நம்ம? அதுவும் ஒரு காரணம் இல்லையா? நான் உழைப்பேன் வருவோம் வாழ்க்கையில். இப்படியெல்லாம் உழைச்சோம்.
வரலாற்றில் எவ்வளவு என் பாக்கெட்டில் ஐம்பது பைசா இல்லைன்னா கூட நாலு பேர் நண்பர்கள் டீ சொன்னால் நைஸாக விலகிக்குவேன். அன்றைக்கி ஐம்பது பைசா தான் டீ. நம்ம பாக்கெட்டில் இல்லை, நம்ம பாக்கெட்டில் நாலு டீயை சொல்லிவிட்டு ரெண்டு ரூபா கொடுத்துட்டானா நம்ம தலைகுனிவு ஏற்பட்டுடும் இல்லையா? நிஜ வாழ்க்கையை அவங்க எனக்கும் ஒரு டீ ஷேர் சொல்லியிருப்பாங்க, நான் அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டேன், விலகி நைஸாக போயிடுவேன். அவமானத்தை ஏ அவன் காசில் டீ குடிக்கக்கூடாதுப்பா, தன்மானம். வேலை தேடுறது இந்த மாதிரிலாம் வேலை கிடைக்காது. ஹோட்டலில் வேலை செய்யணும்னா பெட்டி வச்சிருக்கேன்னு கேட்பான். ஆட்டோக்காரன் ஒருத்தன் க்ளீன் பண்ணுறதுக்கு, டேபிள் துடைக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். என் காலத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி போய் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எண்பது பத்து வயசுல எங்க அப்படி தான் ஹோட்டல் வேலையை கொடுப்பாங்கன்னா சாப்பிட்டுட்டு ஓடி போயிடுவானே. வேலைக்கு சேர்ந்த வேண்டி இவன் சாப்பிட்ற போறான்னா அவனை கண்காணிக்க ஒரு ஒரு சூப்பர்வைசர் போட்டு வச்சிருப்பானுங்க. அப்பெல்லாம் மலையாளிங்க அவங்க தான் அதிகம் ஹோட்டலில் இருப்பாங்க, கர்நாடகாரங்க இருப்பாங்க. நீங்கள் எந்த ஹோட்டல் பார்த்தாலும் உடுப்பின்னு இருக்கும். இந்த இருக்கிற ஹோட்டல்லாம் பாருங்க, எதுவுமே வந்து இன்னைக்கு மவுண்ட் ரோட்டில் இருக்குது சங்கம், புகாரி எதுவுமே தமிழ் ஹோட்டல் கிடையாது. இந்த முனியாண்டி விலாசு சரவணபவன் வந்து தான் தமிழர்களுடைய வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. தமிழர்களுக்கு ஹோட்டல் லைனே கிடையாது. நம்ம ஒன்று ஐயர் வச்சிருப்பாங்க, இல்லாட்டினா பாப்பனர் கொஞ்சம் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்படிலாம் இருந்தது. அது போனால் பெரிய வரலாறுக்கு போயிடும். இப்படி ஹோட்டல் வேலையே கிடைக்காது நமக்கு. சாப்பிட்டு ஓடி போயிடுவானா அவனை கண்காணிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு கஞ்சி, ஹோட்டலில் இருக்கிற தோசையோ பரோட்டாவெல்லாம் நீங்கள் தொட்டுட முடியாது. அதெல்லாம் உயர்ந்த ஐட்டம். கஞ்சை தான் கொண்டு வந்து வைப்பான், அவன் ஒரு குழம்பு வைப்பான், அதை தான் நம்ம எடுத்துக்கணும். வேறெல்லாம் நீ ஒரு ஆம்லேட் வேணும்னா அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி. என் காலத்தில் ஆம்லேட் ஹோட்டலில் பெரிய ஹோட்டலே அஞ்சு ரூபா, வேலை பார்க்குற காசுல வாங்கிக்கணும். பரோட்டா ஒரு மூணு ரூபா நாலு ரூபா இப்படி தான் சாப்பிட முடியும். இந்த நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு தமிழர்கள் போய் மலேசியாவில் உழைத்து, பர்மாவில் உழைத்து, இலங்கையில் போய் மலையாள தமிழராக உழைத்து, கர்நாடகாவில் போய் கூலி தொழிலாளிகளாக இருந்து, பாம்பேயில் போய் இருந்து இன்னைக்கு தாரா பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்படியெல்லாம் நம்ம பிற மாநிலத்தை உழைத்தவன இன்னைக்கு இந்தியாவே இங்கே வந்து உழைக்கிறோடைய நிலை வந்திருக்குன்னா நம்மளுடைய நாடு எந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கு. இந்த திராவிட ஆட்சி, திராவிட ஆட்சின்னு நம்ம சொல்கிறோம். எல்லாமே நம்ம விழிப்புணர்வு பெற்று இத்தனை இயக்கங்கள் பெற்று ஒவ்வொரு ஓகே அன்றைக்கு தோன்றியது ஜஸ்டிஸ் கட்சி, நீதி கட்சி, அப்புறம் திக, அப்புறம் திமுக, அப்புறம் அதிமுக, அதுலேருந்து மதிமுக, நம்ம பாமக, இன்னைக்கு நாம் தமிழர், இன்னைக்கு டிவிக்கேன்னு போயிட்டு இருக்கிறோம். நமக்குள்ள ஆயிரம் சண்டை போட்டுக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. இன்னொருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் உள்ளவே விடலை நம்ம வடநாட்டிலேருந்து. இப்போ எப்படி உள்ள விட்டுருக்குறோம், நமக்கு வேலைக்காரன் தான். இந்த அளவுக்கு நம்ம முன்னுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் உடைய உழைப்பு இந்த மண்ணையும் மொழியும் வாழ வச்சிருக்கு. நம்ம வாழ்ந்துரும் பெரிய வல்லரசாக இருக்கும் தமிழர்கள். நம்ம எந்த இடத்துலையும் நம்ம ஒன்றும் தலைகுனிக்கு ஆன ஆளே கிடையாது. நம்மளை வச்சு தான் இன்னைக்கு உலகமே எப்படி தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை வச்சு ஆராய்வானுங்க. இங்கே தான் எல்லா வரலாறும் புதைந்து கிடக்கும், எடுப்பாங்க, நம்மளை காட்டிக்க மாட்டாங்க. சும்மா உதட்டளவில் பேசுவாங்க. இன்னைக்கு போய் மதுரையில் நம்ம கீழடியில் தோண்டனா அத்தனை வரலாறு இருக்குது. ஓப்பனாக சொல்ல மத்திய அரசுக்கு தயக்கம், நீங்க தயங்குங்க, கவலையே இல்லை. ஆனால் நாங்கள் போயிட்டே இருப்போம். இன்னும் எத்தனையோ லட்சம் வடநாட்டு இளைஞர்கள்லாம் வந்து இன்னைக்கு கூலி தொழிலாளியிலிருந்து, வீடு பெருக்கிறதுலேருந்து, துவைக்கிறதுலேருந்து அடிப்படை தொழில தான் அவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. மேனேஜ்மெண்டில் இன்னைக்கு நம்ம தான் இருக்கோம். என் உணவகத்தில் கூட தமிழர்கள்லாம் மேனேஜ்மெண்டில் தான் இருக்காங்க. எல்லாரும் முதலாளித்துவத்தில் இருக்கிறாங்க தமிழர்கள். நேற்று கூட பிள்ளைங்க தென்காசியிலேருந்து நான் தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு வரும்போது இந்த பணம் பூம்பாங்க, கிழங்கு வளையத்துக்கு முன்னாடி உள்ள பணங்கொட்டை புலந்தா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்மள அந்த நாடாரும் நம்மள தான் அதெல்லாம் அதிகம் பயன்படுத்தி இருப்போம். அதெல்லாம் எடுத்து வித்துக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இந்த வயசுல எல்லாம் முதலாளி ஆயிட்டீங்கன்னு குழந்தைங்க வித்துக்கிட்டு இருக்கிறானுங்க. சின்ன சிறுவர்கள் பள்ளிக்கூடம் லீவு, நேற்று சனிக்கிழமை இல்லை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை. அப்படி தொழில்துறையில ஒரு தீயா நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம ராமமூர்த்தி சார் போன்றவர்கள்லாம் அந்த விளக்கை ஏற்றி சுடர் ஊற்றி எண்ணெய் ஊற்றி எரித்து கொண்டிருக்கிறாங்க நம்ம இதயத்துகளை, நம்ம எல்லோருடைய இதயங்களிலும்.
ஒரு சுடராய் அவங்களுடைய வார்த்தைகள் இன்னும் உற்சாகப்படுத்துது, இன்னும் பத்தாதுன்னு தோணுது. அமெரிக்காவில் கடை திறந்துட்டேன், குவைத்தில் திறந்துட்டேன், யாழ்ப்பாணத்தில் திறந்தாச்சு, இன்னும் ஒரு படி இந்த இடத்துல இருந்து நான் நானே எடுத்துக்கிறேன், நீங்களாம் எவ்வளோ எடுத்துக்கணும் ப்ளீஸ். அது ஒரு சக்தி வாக்கா. நம்ம இன்னைக்கு ஒரு நாலு மணி நேரம் இந்த இடத்துல இருந்தோன்னு இல்லாமல் ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும், ஒரு வைராக்கியத்தை எடுத்துக்கிட்டோம், உறுதியை எடுத்துக்கிட்டோம்னு எண்ணத்தோடு நம்ம இருந்தால் தான் நமக்கு பலன் அளிக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இந்த வயதிலும் அவர் ஐயாலாம் இன்னொரு கட்டத்தை யோசிக்கிறாங்க பாரு. இளைஞனாக இருக்குங்களா, அவங்கள பாடமாக எடுத்துங்க. அவங்க இப்போதான் திட்டமிடுறாங்க. நம்ம அந்த வயசை பார்த்தா பயமா இருக்குது, அந்த வயசு வரைக்கும் இருப்போமான்னு தோணும் இல்லையா? இன்னைக்கு இருக்கிற உணவு முறை, பழக்க வழக்கம், இளைஞர்களுக்கு அந்த பயம் இருக்குது இல்லை இன்னைக்கு. அவங்க பாருங்க, இந்த வயசுல திட்டமிடுறாங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அப்போ இளைஞர்கள் நம்ம அந்த ஊக்குவிப்பை எடுத்துக்கணும். நம்மகிட்ட என்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அந்த ஏஜ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நமக்கு டைமிங் தானே இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு ஃபிளைட்டு பாருங்க, குஜராத்தில் விழுந்துருச்சு அகமதாபாத்தில், ஆறுநூறு அடி தாண்டி அது ஆயிரத்தி ஐநூறு அடியில் இருந்திருந்தா அந்த ஃபிளைட் தப்பிச்சிருக்கும். ஏன்னா தேர்ட் இன்ஜின் ஓப்பன் ஆகிறதுக்குள்ள டிஸ்டன்ட் இல்லை, ரெண்டு இன்ஜின் ஆஃப், தேர்ட் இன்ஜின் இயற்கை முன்னாள் கவுண்டரில் ஓப்பன் ஆகி அந்த ஃபேன் சுற்றி மின்சாரம் கிடைக்கணும் அவசியம் இல்லை. அறுநூறு ஃபீட்டில் தான் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஃபீட்ல இருந்திருந்தா அந்த ஃபேன் சுற்றி ரன்வே கொண்டு போயிருப்பாங்க ஃபிளைட்டை. இந்த டைமிங் பாருங்க எவ்வளோ முக்கியம்னு. அப்போ இந்த ஏஜ் எவ்வளோ முக்கியம்னு நினச்சி பாருங்க. தயவு செய்து உங்கள் ஏஜை உணர்ந்து தோத்தா அது தோல்வி அல்ல, ஒரு தவறுன்னு புரிந்து அதை சரி செய்து போகணும்னு என் அன்பு குழந்தைங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, சமுதாய குழந்தைகளுக்கு நான் கேட்டுக்கொள்வதாக தான். மிக பொறுமை, மிக தர்மமான விஷயம், மிக கவனம், உள்வாங்குவது, அதை நினைத்து பார்ப்பது, நினைவாற்றலை எப்படி அதிகப்படுத்துவது, நினைச்சு நினைச்சு பார்க்கணும். என்ன பேசுனாங்க, என்ன செய்ய போறோம். நம்ம செய்ய போவது ஐந்து மணிக்கு விடிய காலை எந்திரிச்சு, அதிகாலையில் மூளை அப்பதான் ஃப்ரீயா இருக்கும், எந்த டென்ஷனும் இல்லாம. அதனால காலையில ஃப்ரீயா இருக்கும். அந்த நேரம் உங்க தொழிலுக்கு நிறைய செலவிடுங்க. சிந்தித்து பாருங்க. ஹாட் வாட்டர் சாப்பிட்டுட்டு இல்லையா நல்லா சுட வச்ச நெய், ரெண்டே ஸ்பூன் சுத்தமான நெய் சாப்பிட்டு சுடு தண்ணி குடிங்க. எப்படி பிரெயின் வேலை செய்யும் பாருங்க. பத்தே நிமிஷத்தில் பத்தே நிமிஷத்தில் மூளைக்கு அவ்வளோ ஒரு சத்தானது. அடுத்து தேங்காய் பருப்பு, அடுத்து மாதுளம்பழம், அடுத்து அவிச்ச வேர்க்கடலை, இதெல்லாம் பிரெயின்கானது. வெண்டைக்காய், இதில் நம்ம நல்லெண்ணெயில் வதக்கிய பூண்டு ஒரு பத்து பல்லு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், இதெல்லாம் நம்ம மேலே உடம்ப சோப்பு சாம்பு போட்டு கழுவுற மாதிரி இந்த உடல் உறுப்புகளை கழுவக்கூடிய பொருட்கள். அவரை பொரியல், சுரக்காய் கூட்டு, பீக்கங்காய் பொரியல், நம்ம நாட்டு காய்கள், கத்திரிக்காய் இரும்பு சத்து கொண்டது. உணவுல உறுதிப்படுத்துங்க. பொங்கிய சாதமானு பாருங்க, குக்கர் சாதம் வேண்டாம், அஞ்சு உள்ள நிற்கிது, மூட்டுவலி ஏற்படும், சோர்வு ஏற்படும் உடம்பு. கஞ்ச நல்லா அரிசி அழுவிட்டு ஊற வச்சு நல்லா வடிச்சு மல்லிகைப்பூ மாதிரி வெடிச்சு தான் அந்த காலத்தில் கேட்பாங்க. இன்னைக்கு அது பட்டே போச்சு. அந்த காலத்தில் சோறு வடிச்சா தாம்பழத்தில் கொட்டுவாங்க சுட ஆற வைக்கிறதுக்கு. இன்னைக்கெல்லாம் இல்லை, அந்த வெடிச்சு தான் பார்க்கறத. அது மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா கொடுங்க. சாதம் உணவு, காய்கறிகள் உறுதிப்படுத்துங்க. முக்கியமானது இரவு உணவு செரிமானமே இல்லை, நமக்கு ஆயுசு போயிடும், நோய் வந்துடும். இரவு உணவை முடிஞ்ச அளவுக்கு ஆறு மணிக்கு, நாலு மணிக்கு, மூணு மணிக்கு சாப்பிட்டோன்னா விடிஞ்சா செத்துருவான். ஒருத்தன் புதக்குழியில் போனால் அஞ்சு நாள் கழிச்சு தூக்குறாங்க, உயிரோட தான் இருக்கிறாங்க. அந்த வைராக்கி இருக்கு பாருங்க. இடி இடுக்கல மாட்டிக்கிட்ட நிலச்சரி வந்து நாலஞ்சு நாள் கழிச்சவங்களாம் இருக்காங்கல்ல இல்லையா? நம்ம பாருங்க, ஒரு சாயந்தரம் சாப்பாடு நாலஞ்சு மணிக்கு என் கடை பிரியாணி கடைங்கிறதுக்காக நான் சொல்லலை, சாயந்தரம் பிரியாணி சாப்பிடுன்னு நிச்சயமாக நான் மூணுன்னு தான் நினைப்பேன். என்ன பண்ணுறது, வியாபாரி ஆயிட்டோம்ல. ஆகவே அந்த இரவு உணவை மிக சீக்கிரம் சாப்பிட்டு ஒன்றும் நம்ம பத்து மணி நேரத்தில் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. காலையில் நல்லா வயிறை காய போட்டு கொழுப்பு நம்ம உடம்ப சாப்பிட்டு கொஞ்சம் இந்த வாழைப்பழமே கனிந்து தான், நான் தோல் காஞ்ச பழம் தான் வாங்கி சாப்பிடுவேன். எளிதில் செரிமானம் கூடியது, உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்தது, மேலும் மினிமினிப்பு கொடுக்கக்கூடியது, மெமரி மைண்ட் அதிகப்படுத்துவது, இயற்கை இனிப்பு, பனவெல்லம், தேன் ரெண்டு ஸ்பூன் தேவை. செரிமான சக்திக்கும் ஞாபக சக்திக்கும் இனிப்பு இல்லை என்றால் நமக்கு ஞாபகம் மறதியே வந்துடும். ஆனால் அயல்நாட்டில் நம்மளோட ஆஸ்திரேலியாக்கெல்லாம் தேன்லாம் பயங்கரமான ஆளாக இருக்காங்க. ஒரே பூல் எடுக்கிற தேன் கூடலாம் வச்சு ஒரு நூறு எம்எல் இருபத்தஞ்சாயிரத்துக்கு விற்கிற அளவுக்குலாம் தேன் வியாபாரம் இருக்குது. நமக்கு அள்ளி கொடுத்துருக்குது இயற்கை. மிக கவனமாக நம்ம பிள்ளைங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த உணவு கொடுக்குறோம். அவங்க முன்னாடி காலையில் சுண்டல்களையும் பன்னீர் பாலாடை கட்டிகளும் வெஜிடேரியனாக இருந்தால், ஏன்னா முட்டை சாப்பிட முடியாது இல்லையா, நாட்டு முட்டை ரொம்ப நல்லது. ஏன் இந்த முட்டையும் நல்ல முட்டைன்னா கொஞ்சம் கூமுட்டைம்பாங்க. அந்த கூமுட்டைன்னா என்னன்னா உயிர் உயிர் அணுக்கள் இல்லாத முட்டை. கொஞ்சம் நாட்டு முட்டையில் உயிர் சத்து இருக்குது, அதுக்கு தான் அந்த கூமுட்டைன்னு பேர் வச்சது. அதனால் அந்த மாதிரி முட்டை வகைகள் குழந்தைங்களுக்கு இந்த மாவுச்சத்துக்களை குறைத்து, எந்த மாதிரி மாவுச்சத்துக்கள் வயிற்றில் இருக்கிற கம்ப கிடையாது, கம்பூன்றியவன் நாளைக்கு இந்த வெறுங்கையோடு போவான்னு கூட பழமொழி இருக்குது. இந்த முருங்கையை சாப்பிட்டவன் முருங்கைக்கீரையில் அவ்வளோ விட்டமின் சி இருக்குது. நம்ம அறிவுக்கான விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணும்? இவ்வளோ பெரிய காருக்கு எப்படி ஒரு டீசல் முக்கியமோ, நூறுரூவா டீசலும் ஒரு பெட்ரோலும் முக்கியமோ, அதே தாங்க நம்ம உடம்பும். இந்த வாய்க்கு என்ன தேவைன்னு சாப்பிட்டுறாதீங்க, உடம்புக்கு என்ன தேவைன்னு பார்த்து சாப்பிடு. வாய்க்கு சாப்பிட்டா நோய் வரும், உடம்புக்கு என்னன்னு சாப்பிட்டா வாழ்வு வரும். ஏன்னா நான் உணவுத்துறையில் இருக்கிறேன், உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போகணுங்கிறதுக்கு தான் அவ்வளோ பேசுகிறேன். உங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு இன்னைக்கு, உங்கள் எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷனுக்கு அதில் இருக்குது. இன்னைக்கு சித்தர்கள் எவ்வளோ யார்டையும் நீங்கள் தேடிலாம் போக வேண்டியதில்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்குது, நம்ம கையாண்டே இருக்குது. இந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது. இந்த உடம்புல பஞ்ச பூந்தங்கள்லாம் நீர் சத்து தான் அதிகமாக நம்ம உடம்புக்கு தேவை. நல்லா நாலஞ்சு லிட்டர் தண்ணி குடிச்சிட்டாவே எந்த ஆபத்தும் இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள்லாம் ஆராய்ந்து அறிவை வளர்த்துட்டா, பொறுமைகளை வளர்த்துட்டா, அதிகாலையில் எழுவதை பழக்கி கொண்டா, நம்ம தொழிலை பற்றி சிந்தித்து கொண்டிருந்து அதிக நேரம் நம்ம தொழிலுக்காக. நான் எட்டு வருஷம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வாழ்ந்தேன். ஏட்டுலேயே அடங்காது என் வாழ்க்கை சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து நான் கூட்டிகிட்டு போவாங்க. அப்பா அம்மாவே இல்லை, இந்த பெரியம்மா சித்தப்பா இருப்பாங்களே அவங்கள தான் அப்பா அம்மான்னு இருக்கிறேன். என்னை வளர்த்தது என் பெரியம்மா. எங்கே இருக்கிறான்னு வந்து அழுது கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கெல்லாம் பிள்ளைங்கன்னா உயிர், பெரியமான சொந்த தாய்மார் தான் இருக்கும். இன்னைக்கு உறவுகளே கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. அதை மாமா உறவுகள்லாம் ஏதோ இன்னைக்கெல்லாம் பார்த்தா அப்படி உயிராகவே இருக்கும். இன்னைக்கு அது இல்லை என் நெஞ்சில். பார்க்கும்போது பழக்க வழக்கம்லாம் இன்றைக்கி நான் பார்க்குறேன். உறவுகள் எதுவும் ஒப்புக்கும், ஒரு வரவேற்பு, ஒரு பணங்காசு இருக்காங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது வாழ்க்கை. எங்கள் பெரியமானே எனக்கு அவ்வளோ உயிர். நைட்டில் அழுவேன். எங்கள் அம்மா விட்டு வந்துட்டு காசு சேர்த்து தள்ளுவண்டி போடணும், இதுதான் லட்சியம். உள்ளூரில் டீ கிளாஸ் கழுவிட்டு இருக்கிறோம் ஒம்பது வயசில். அவமானம் தாங்க முடியல. சிறு வயசுலேயே பெரிய பத்தேன். அங்கே மீட்டிங் போட்டுகிட்டே இருப்பேன் எடப்பாடி பஸ் ஸ்டாண்டில் போட்டு இது இப்படி அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாங்க பெரிய ஆளுங்க. மீட்டிங்லாம் அன்றைக்கெல்லாம் பயங்கரம். அன்றைக்கி என்டர்டைன்மெண்ட்னா இன்றைக்கி எப்படி நம்ம சினிமா கூத்து டிவி நாடகம் பார்க்குறோமோ அன்றைக்கி மீட்டிங் தான். உபரியானந்த ஒரு பக்கம் பேசுவார், அண்ணாவுடைய பேச்சு, கலைஞருடைய பேச்சு, இப்படி பெருந்தலை நன்னில நடராசன் வெற்றி கொண்ட அப்படி இப்படி நிறைய பேச்சாளர்கள் வருவாங்க அந்த காலத்தில். அன்றைக்கெல்லாம் சில பேர் இருக்கிறாங்க, சில பேர் இறந்து போயிட்டாங்க. தீரன் ஒருத்தர் இருந்தார் பேச்சாளர், பயங்கரமாக பேசுவார் தீரன் ஆசிரியர். என்னை ஏக்கம் தொடங்க சொன்னார். எப்போ பதினஞ்சு வருஷம் முன்னாடி என்னை சந்திச்சு பேசினார். தமிழ்ச்செல்வன் நீ வேணும் நமக்கு, இவர் துரைசாமி ஒரு ஐஏஎஸ் அகாடமி நடத்தணும், நம்மளும் ஒன்று பண்ணணும்பா, நீ தான் வேணும். எனக்கு இருக்கிற தொழில் எனக்கே படிப்பு இல்லை, நான் எந்த ஐஏஎஸ்ங்க ஏன் நடத்துறது, நம்மளே கை நாட்டு இதை யார் செய்யணும்னுக்குது. என்ன வைக்கிறவன் முடி வளரணும்னா முன்ன அவனுக்கு தலையில் முடி இருக்கணும். நம்ம என்ன இந்த தலையிலெல்லாம் முடி வளர்ந்து சொட்ட தலையை வச்சுட்டு சொன்னோமா நியாயமாக இருக்குமா? நான் படின்னு ஒருத்தனை சொன்னோன்னா நான் யாருன்னு கேட்பாங்க. இது எப்படிங்க ஐயா நமக்கு சரி போடும், நான் இப்படியே போயிடுறேன் அப்படின்னு போனேன். அப்படி ஒரு பேச்சாளர் தீரம் பேச்சு அப்படி கேட்போம் நாங்கள். ஆரம்பத்தில் இந்த வன்னியர் சங்கம் ஆரம்பித்த போது எனக்கு பழைய ஆளுகள் எல்லாரையுமே தெரியும். தலித் ஏழுமலையும் தெரியும், நம்ம இயக்கத்தில் ஒரு மத்திய மந்திரி வானவரையும் தெரியும். எல்லாருமே பூத்த இளங்கோவன், பூத்த இளவரசன் அந்த பக்கம் எல்லாம் இருந்தாங்க. அப்புறம் அன்புமணி சார் வர வர கொஞ்சம் எல்லாம் முரசல் முரசல் ஆகி சில பேர்லாம் விலகி போயிட்டாங்க. அது ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கட்சி வளர்ந்த உடனே இந்த இயக்கம்னு இல்லை, எந்த இயக்கத்துடைய வரலாறும் தெரியும் எனக்கு. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னுங்களா, ஏதோ தமிழ்ச்செல்வன் பிரியாணி மட்டும்தான் விற்கிறாரு, பொது நலன் அக்கறை இல்லை, சமூக அக்கறை இல்லைன்னு நினச்சிடாதீங்க. அக்கறைனா அக்கறை, அவ்வளோ அக்கறை இருக்குது. அவரை மாதிரி நான் எரிஞ்சு போக மாட்டேன், மண்ணுக்குழி நான் வேணும் பேசுறதுக்கு. நம்மளால் அப்படிலாம் போக முடியாது. ஏன்னா நான் உயிரை கொடுத்து யாருக்கு எதுவும் ஆக போகிறதில்லை. அதனால் நான் பயணிக்கிற இடமெல்லாம் என் மொழியும் தமிழும் கலாச்சாரத்தையும் பண்பையும் குவைத்தில் முதல் தமிழ் போர்டு நம்ம போர்டு தான். கிட்டத்தட்ட எனக்கு இங்கே வரவேற்பு குறைவு, அங்கே ஐந்து மணி நேரம் நான் வரவேற்பு பெற்றேன். அனைத்து இயக்கங்களும் அதிமுக மதிமுக அங்கே எல்லாருமே இருக்காங்க. பதினஞ்சு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க குவைத்தில். அந்த அமைப்புகள் சரசரையாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு தமிழ் போடணுன்னா அவ்வளோ மகிழ்ச்சி அவங்களுக்கு. அடுத்து யாழ்ப்பாணத்தில் முதல் தமிழ் போர்டு நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஏன்னா மண் மொழி சார்ந்து வாழ். ஏன்னா நான் சொன்ன ஆரம்பத்திலேயே தாயும் தந்தையும் பார்க்கல, என் தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியும் தான் பார்த்தேன்னு அதுக்கு உறுதியாக தான் இருக்கிறேன் என்றைக்குமே. ஏன் நான் டீ கிளாஸ் கழுவுனேன், அப்படி அடிப்பட்டேன், காயப்பட்டேன், தள்ளுவண்டி தள்ளினேன். எட்டு வருஷம் என் தாய் தந்தைக்கு தெரியாமல் இருந்த வசி தான் நாலுனா எட்டுனாவா அந்த காசை சேர்த்து பத்தாயிரம் ரூபா சேர்த்து அதில் செலவாகி போச்சு மூவாயிரம் ரூபா. ஆறாயிரத்தி நூறுரூவாய் வச்சு என் நண்பன் செந்திலும் சேர்ந்து ஒரு தள்ளுவண்டி வாங்கணும். அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு போகிறோம். அது வரைக்கும் போகல, போனால் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இப்போ ஏன் எட்டு வருஷத்தை சொல்கிறேன்னா அர்ப்பணிச்ச வாழ்க்கையை. வெளியே போக மாட்டேன், ஹோட்டலில் வேலை காசு செலவாகி போயிடும். யாராவது பேஸ்ட் புதுக்குன்னா கொஞ்சம் வாங்கிக்கிறது, சோப் போட்டு மீதி சோப்பு இருந்தால் அதை எடுத்து குளிச்சுக்கிறது, துவைச்சிக்கிறது, காசு சேர்த்து தள்ளுவண்டி போடணும். தயவு செஞ்சு உண்மையை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கட்டுக்கோப்பு எனக்கு சினிமா பார்க்கணும்னு இருந்திருக்கும்ல, ஏதாவது ஓசி புக்கு, அன்னைக்கெல்லாம் டிவி கிடையாது, பக்கத்தில் புக்கை படிச்சு விட்டு கொடுத்தா அதை வாங்கி கொஞ்சம் படிச்சுக்கலாம், அதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கணும். அந்த காலத்தில் இந்த புக்கு பரிமாற்றமும் ஒரு வேலையாக நடக்கும். படிச்சு விட்டு பக்கத்து விட்டு கொடுத்துவாங்க, அந்த புக்கை படிச்சுட்டு அவங்க கொடுப்பாங்க, இப்படி மாற்றிக்குவாங்க. பழைய இதுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், பெரியவங்களுக்கெல்லாம் அந்த விஷயம். புக்கு கூட அப்படி ஈஸியாக கிடைக்காது. தந்தி பேப்பருக்கு டீ கடையில் அவங்கவுங்க வெயிட்டிங்கில் இருப்பாங்க. ஒருத்தர் படிக்கும்போது ஒருத்தர் இப்படி பின்னாடி நின்று பார்த்துட்டு இருப்பார் செய்திகளை, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படியேப்பட்ட காலத்தில் நான் என்ன அப்படி ஒரு எட்டு ஆண்டுகள் அர்ப்பணிச்சு தான் ஒரு தள்ளுவண்டி வாங்க முடிஞ்சது. அம்மா ஞாபகம் வரும், அழுதுக்குவேன், பெரியமா தான், அப்பா கிடையாது, என்ன பண்ணுறது, வருத்தமாக தான் இருக்கும். தங்கச்சி நினச்சி அழுவேன், அப்படியே படுத்துருவேன். பக்கத்தில் வந்து சொல்லுவான், டேய் படுறா அழுதுட்டு ஒரு போட்டு போடுவாங்க, படுத்துக்குவோம் கம்முன்னு. சின்ன பையன்ல. இப்படி அர்ப்பணிச்சு தான் அந்த நேரத்துக்கு வந்தாங்க. யாருக்கிட்டையும் இன்னைக்கு என்ன ஏமாத்துறானுங்க, இதே வழியில் நீர் பிடிப்பு எழுதி கொடுத்துட்டானுங்க, ரெண்டு கோடி ரூபா வட்டி கட்டி இருக்கிறேன். இப்போ தான் அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என்ன ஏமாத்துறானுங்க, என்ன ஏமாத்துறவங்கள எப்பேற்பட்டவனா இருப்பான் நினச்சி பாருங்க. நல்லவங்களும் இருக்காங்க, எனக்கு எழுதி கொடுத்தவங்களும் இருக்காங்க. இந்த சொத்தை நாலு கிரௌண்ட தாம்பரத்தில் எழுதி பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறேன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அதிர்ச்சிக்கு ஆளான இப்படியும் எனக்கு ஆள் இருக்காங்க, அப்படியும் இருக்கிறாங்க. இது ஒரு வேட்டை உலகம். பாம்பு தவளை திங்கும், பாம்பு கழுகு திங்கும், தவளை மீன் திங்கும், மீன் தவளை திங்கும். நம்ம காலடியில் ஆயிரம் ஈ எறும்பு தப்பிச்சு வாழணும். எல்லாம் போராடி தான் வாழுது. மீன் மீன் இனத்தையே சாப்பிட்ருவோம். மனிதன் அப்புறம் சும்மா இருப்பான், அவன் எப்பேற்பட்டவன், மனிதனே முழுகிடுவான்.
என்ன, அதனால இந்த ஏமாற்றங்களை நான் எதிர்பார்த்தா இருக்கிறேன். இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்தா இருக்கிறேன். மரணம் வரும், துரோகங்கள் வரும். துரோகம் வந்தால் தான் நல்லவனோட அருமை தெரியும். இல்லைன்னா நல்லவனோட அருமையே தெரியாம போயிடும் வாழ்க்கையில நமக்கு, இல்லையா? நாலு பேர் பழம்போது ஒருத்தன் துரோகம் பண்ணாதான் நமக்காக நன்றியா இருந்தவனுடைய அந்த துரோகிக்கிட்டே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் பாருங்க. நான் அடாடா ஒரு நல்லவனை காட்டிட்டு போயிருக்கான்டா அவன். அவன் இருந்திருந்தாலும் என்கிட்ட அவன் எடுத்துட்டு போனது ஆயிரம் ரூபாயா இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் இருந்திருந்தாலும் அது பத்தாயிரமா கூட கொடுத்துருப்பேன். இல்லை ஒரு லட்சம் திட்டி தான் நான் பத்து லட்சத்தும் கூட கொடுத்தவனா இருப்பேன். திருடம் நான் அப்படி தான் பார்ப்பேன். அவன் நம்மள இழந்துட்டான் போட அடுத்த அடுத்த வேலை படுறான்னு போயிட்டே இருப்பேன். என் திட்டமிடுதலும் என்னுடைய அடுத்த தொழில் முயற்சிக்கும் காலத்துக்கு ஏற்ற மாற்றங்கள் என்ன நடக்குது பூமியில, சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னு திட்டங்களை மாற்றிக்குவேன், பழக்கவழக்கங்களை மாற்றிக்குவேன். இப்படி தான் நான் வாழ்ந்துட்டு போகிறேன் தொழிலில். தொழிலில் முதல்ல தொழிலுக்கு நேரங்காலங்களை கொடுங்க, அதை நவீனப்படுத்துங்க, சிந்தியுங்க. அதில் உங்களுக்கு நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு மைக் இல்லாத போது பெர்சன்டேஜ்லாம் குறைக்காதீங்க, லாபத்துக்கு தொழில் பண்ணுங்க, சொன்ன மாதிரி பண்ணி கொடுங்க, தரமாக பண்ணுங்க, டேமேஜ் இல்லாமல் பண்ணுங்க. ஏன்னா டேமேஜ் நமக்கு சேதாரத்தை ஏற்படுத்தும், கஸ்டமருடைய நன்னழிப்பை பாதிச்சிடும். அதனால செய்யும் போதே திட்டமிட, ஒரு வேலையை ரெண்டு தடவை டேமேஜோட செய்யாதீங்க. செய்யும் போதே அழகா செஞ்சிருங்க, நல்லா கவனமா செய்யுங்க. அப்புறம் நம்ம கட்டுப்படி ஆகாம நம்ம ஒரு பொய்யை சொல்லுவோம், என்னடா மறுபடியும் செய்ய வேண்டியதா இருக்குது. அதெல்லாம் ரெண்டு பேருக்கும் ஒரு சொல் வந்து நம்ம தொழில் கெட்டு போயிடும். அது வீடாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், இப்படி ஒரு உண்மை தன்மையோட நம்ம செயல்படும் போது, கவனத்தோட செயல்படும் போது, ரெண்டாவது தொழில் செய்யும் போது ஒரு பொருளை வேர்லேருந்து வாங்கணும், வேரோட புடுங்கணும். அந்த தொழில் வேர்னா என்ன, எங்க உற்பத்தி ஆகுது அந்த இடத்துக்கு போய் பார்த்துடணும். சரி, சிறுக பண்ணும் போது மல்லிகை கடையில் வாங்கிக்கிறோம், அதுக்காக நூறு கிராம் காப்பி தூளை போய் காப்பி கொட்டையை போட்டு பறிச்சு நான் வான்னு சொல்லலை, புரியுதுங்களா? அந்த நூறு கிராம் இங்க வாங்கு. பிசினஸா பண்ணும்போது நீ நூறு பேருக்கு வியாபாரம் பண்ண போறீல்ல, அப்ப போ நீ அந்த வேருக்கு, அப்ப மலிவாகவும் தரமாகவும் கொடுக்க முடியும். இது ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம தொழில் செய்யறவங்களுக்கு வேணும். நம்மளுடைய ஆரோக்கியம் முதல்ல, ஆரோக்கியம் ஆரோக்கியம் ஆரோக்கியம். நீங்க செல்போன்ல தேடுவதெல்லாம் உங்களுடைய ஆரோக்கியமாக தான் இருக்கணும். உங்கள் ஞாபக சக்திக்கு என்ன, டெய்லி எத்தனை மணிக்கு எந்திரிச்சா உடம்பு நல்லது, எத்தனை மணிக்கு சாப்பிட்டா நல்லது, எது உடம்புக்கு நல்லதுங்கிறத பார்த்தா மற்ற விஷயங்கள்லாம் மூளை வந்து ஒரு இன்ஜின் போட்டு கிளச்ச மேய்ச்சா எப்படி புர்ருன்னு ஐ ஸ்மெல்லு வருது கிளச்சி, அந்த மாதிரி தான் டென்ஷனுங்கிறது. அந்த டென்ஷனுக்கான மருந்தை கொடுங்க, நிறைய நீர்ச்சத்தை கொடுங்க, கோவமே வராது. தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருங்க, சரியா? இன்னும் கோவமே வராதுங்க. நீர்ச்சத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, ஹாட் வாட்டரில் நல்லா நன்மைகள் இருக்குது. தயவு செஞ்சு அதெல்லாம் கடைப்பிடிங்க. வாழுங்க வளமுடன். நீங்கள் நல்லா இருந்தால் தான் என் பிரியாணி ஓடும். அவ்வளோ சுயநலத்துக்கு தான் இவ்வளோ நேரம் பேசுனது. எப்போ நம்ம காரியத்தில் கரெக்டாக இருங்க. என்ன மாதிரியே என்ன பகலில் சாப்பிடுன்னு சொன்னால் மத்தியானத்தில் பிரியாணி சாப்பிடுங்க. நல்லா தயிர் பச்சடி வச்சு மசாலாவோடு சாப்பிடுங்க. பட்டாளம் ஏலக்காய் கொஞ்சம் ஆர்ஆர் பிரியாணியில் அதிகமாகவே இருக்கும். ஆமாம், உங்களோட இணைந்திருப்பில் பெரும் மகிழ்ச்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தா எங்கள் அன்பு அண்ணா தான் உட்காந்துருக்காரு. அவர் பாருங்க, நான் இன்னும் சொல்லலை எதுவும். அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? சுருக்கமாகவே எந்த உதவி வேணுமாலும் என்ன கேளுங்கன்னு கேட்டால் சொன்னார் பாருங்க. அந்த உள்ளத்துக்கு இன்னொரு முறை கை தட்டு கொடுங்க. இவங்கெல்லாம் ரொம்ப அப்ராணிங்க உண்மையில். நம்மளும் கொஞ்சம் உஷார் தான் போடுது. எவ்வளோ நல்ல மனசு அவருக்கு. எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு இந்த காலத்தில் ஒரு குழந்தை போல எந்திரிச்சு அவரை பற்றி எதுவுமே சொல்லாமல் என்னை தொடர்பு கொள்ளுங்கன்னு நம்பரையும் கொடுத்து இந்த மாதிரி மனிதர்கள்லாம் வாழும்போது வாழ்வதில் பெரிய பாக்கியம். அப்புறம் இந்த பக்கம் பாருங்க, எனக்கு பெருமாள் இல்லை, அங்கே பெருமாள் எனக்கு முதல்ல கொண்டு போய் பாதத்தாண்டை காட்டணும். நீங்கள் எத்தனை பேர் பாதத்திட்ட போயிருக்கீங்க திருப்பதியில்? பாதத்தாண்டை அப்படி நிற்க வச்சு பாதத்தில் அந்த நெத்தியில் ஒயிட்டில் ராமம் போட்டிருப்பாங்களா, அதிலேருந்து கல்கண்டு எடுத்து அது பச்சைக்கல் போனது அந்த ராமம் எடுத்து கொடுத்து வச்ச எங்கள் அண்ணன் பெருமாள் பாதம் தொட்டு கும்பிட்டுக்கணும்.
அப்படி ஒரு மனுஷன் எனக்கு டிக்கெட்டு போட்டு அது எத்தனை ஆயிரம்னு தெரியல, எத்தனை லட்சத்தை கொடுத்தான்னு தெரியல, அதெல்லாம் நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு கூட்டி போயிட்டு மட்டும் இல்லாமல் எவ்வளவோ அன்னதானம் தானம் தர்மம் பிரியாணி என்கிட்ட வாங்கி வாங்கி போட்டுட்டு இருக்கிறாரு. அதில் ஒரு பீஸா கூட இருக்கிறதில்ல. இன்னைக்கு நமது மாவீரன் காடுவெட்டி குரு படம் கதை வெளியே வந்தது இல்லையா, அதுக்கு மொத்தம் முதலையும் போட்டுட்டு இப்போ ராமத்தை போட்டுட்டு உட்காந்துருக்காரு நம்ம சமுதாயத்துக்கு. எவ்வளோ பத்து கோடி. ஒரே காரணம் அவர் சமுதாயத்துக்காக மட்டும்தான் அதை செஞ்சார். அந்த படம் வெளியே வரணும்னு செஞ்சார். கௌதம் சார் டைரக்ஷன் பண்ணார். எனக்கு நிச்சயம் தெரியும் அதுக்கு எவ்வளோ இடையூறுகள், தேட்டரே கிடைக்கல, ஏன்னா ஆளுங்கட்சிக்கு அது எதிராக இருந்தது, அதனால் தேட்டரும் கிடைக்கல, இல்லை படம் அந்த அளவுக்கு அதை பண்ண முடியலையா, கதை வந்து அதெல்லாம் ஒரு புறம் கிடந்தாலும் அதை முழுக்க முழுக்க சமுதாயத்துக்காக போட்டு இந்த படம் எப்படியாவது வந்து குருவுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம சமுதாய மக்கள் மத்தியில் தெரியும்னு சொன்ன நம்ம பகவானா அண்ணன் உட்காந்துருக்காரு. ஆமாம், பெரிய அன்னதான பிரபு. நாங்களாம் ஒரு சால்வை தான் ஒரு விஐபிக்கு எடுத்துகிட்டு போவோம். இவர் பார்க்க இன்னைக்கு இப்படி வந்துட்டார். இவ்வளோ தான் இருக்கும், ஒரு பட்டு வெட்டி இருக்கும், ஆ அப்புறம் ஒரு பட்டு புடவை அந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு இருக்கும். அவருக்கு மட்டும் கொண்டு போக மாட்டார். அந்த குடும்பத்தில் மற்றவங்களாம் யாருக்கிறோன்னு இவ்வளோ அள்ளிட்டு வருவார். இவர் போடுறதுனே நாங்களாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கணும். நான் என்ன பண்ணுவோம், ஓரமாக போய் நின்றுக்குவேன். நம்மளும் அப்படி ஓரத்தில் தொட்டுக்கிறது அதை. ஏன்னா அதுக்கு நம்ம ஒரு ஜாலியை போடணும், கலந்து கொண்டி தான் கூடத்தில். நாங்கள் என்ன கூடத்தில் கோயிந்தாம்பாங்களே, அவளை அள்ளிட்டு வரக்கூடிய அன்பு உள்ளம் கொண்டவங்க. அவங்ககிட்டலாம் வந்து நானும் கற்றுக்கிறேன். நானும் அப்படி ஒரு உள்ளம் கொண்டவன் தான், உங்களுக்கு தெரியும். ஆனால் யாருக்கு கொடுப்போங்கிறது எனக்கு இருக்குது. இந்த ஈழத்துக்கு போனதுலேருந்து இங்கே கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஆமாம், நிறைய ஏமாத்துறான். நான் என்ன கோயிலுக்கு வானே சாமிக்கு முன்னே ஒன்றை தானே தெய்வம் பார்க்கணுங்கிறான். கடைசி அண்ணன் கோயிலுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு போடணும் ஏதாவது அனுப்பி வைனாங்கிறான். இவன் எப்போ போட்டால் நான் சோறையை கொடுத்துறேன் நீ போப்பான்ருவேன். கற்றுக்கிட்டேன். எவ்வளோ ஏமாற்றங்கள் வேண்டாம். அதெல்லாம் நல்ல இடம், நல்ல கூட்டம், அரங்க நிறைந்து திரு இடத்துல இவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்படும் போது இது எவ்வளோ ஒரு சிரமமான விஷயமா இருக்கும். எடுத்து சமுதாயத்துக்காக செய்யும் போது நம்ம செயல் நம்மளை வாழ வைக்கும். ஆமாம், அவர் இதற்காக உயிரையும் கொடுக்க தயார்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மேலே வாழ்த்த ஒன்றுமே கிடையாது. இன்று உங்களுக்காக சமைத்து ஒவ்வொரு கரங்களும் எனக்குரியது. உங்களோட பிறந்தங்கிறத விட ஒரு சொத்தோ சுகமோ எதுவும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா மருத்துவர் ஐயா அவ்வளோ உரையாடுவார் என்கிட்ட, பர்சனலாக சிரிச்சு சிரிச்சு விழுவார். நான் பேசி அவர் மாதிரியெல்லாம் பேசி காட்டுவேன் அவர்கிட்ட. அந்த மாதிரி நானும் சிஆர் பாஸ்கர் அண்ணன், நம்ம பசுமை தாயக்க கண்ணண்ணன் வரலை, எல்லாத்துக்கும் அச்சாரமாக அந்த ரெண்டு தூணுங்க இருக்குது நமக்கு. ஆமாம், மறந்துடாதீங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி பேச வராது, ஆனால் என்ன மாதிரி ஆயிரம் மடங்கு நல்ல உதவிகள் செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க இவங்கெல்லாம் நமக்கு அமைஞ்சிருக்கிறாங்க. உங்களுடைய கனவு நினைவாக என்னுடைய வாழ்த்துக்கள். உறவுகளே, சொந்தங்களே, அன்புகளே, என்னால் முடிஞ்சது அதையே அறிவிக்கணும் இல்லையா? என்ன ரேட்டுக்கு வேணுமோ வைக்கப்படாமல் கேளுங்க. என்னால் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு பண்ணித்தரேன். ஏன்னா எல்லாருக்கும் இலவசமாக என்னால் பண்ண முடியாது. ஒருத்தருக்கு இலவசம் கொடுக்கலாம், இல்லாதவனுக்கு நான் அது பண்ணிட்டு இருக்கிறேன். அது வேறு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் இப்போ ரெண்டாயிரம் பிள்ளைங்களுக்கு தஞ்சாவூரில் கொடுத்துட்டு வந்தேன். தாய் தந்தல்லாத பிள்ளைங்களாம் ரெண்டாயிரம் பேரும். நம்ம ஆர்ஆர் தமிழில் வீடியோ இருக்குது, அதான் கொடுத்துட்டு வரோம். அந்த ஊர் தஞ்சாவூர் கணேசன் ஒரே கடை நடத்துகிறவர் அவ்வளோ பெருசாக பண்ணார். ஐநூறு பிள்ளைங்களுக்கு சேலத்தில் கொடுத்தோம். தமிழில் பெற்ற பிள்ளைங்க ரெண்டாயிரம் கலாட்டாச்சான் கூட்டு வருமோ அவங்களுக்கு கொடுத்தோம். இப்படிலாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். முடியாதவங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் கொடுத்துட்டு இருக்கிறோம். நமக்கு நீங்கள் அசூல் கொடுத்தா பது, அது நூறுரூவாயோ நூற்றி ரூபாய் இருந்தால் கூட நான் பண்ணிவிடுவேன் ஒரு சாப்பாடு கறி சோறோட. சரிங்களா? என்னை பயன்படுத்திங்க. நம்ம number nine three eight zero eight nine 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 office number. ஏன்னா நான் நம்பர் அடிக்கடி மாற்றுவேன். ஆஃபீஸில் பதிவு பண்ணி நம்பரை கொடுத்துருங்க, நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். சரிங்களா? நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்த்துக்களோட வாழ்த்துக்களை இணைத்து நான் வணங்குகின்றேன். அடுத்த மீட்டிங்க்கும் வந்துக்கிறேன். உண்மையிலேயே நேற்று ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணிட்டு தான் நேற்று ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணி நேற்று ஃப்ளைட்டில் வந்தது. உண்மை தான் சொல்கிறேன். இங்கே வரணுங்கிறதுக்காகவே வந்தேன், உண்மையாகவே வந்தேன். நான் தான் சொன்னேன், உண்மையாகவே உண்மையாக இரு. கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு, நேரம் பார்த்துக்கிட்டு டைமை பார்த்துட்டு வேலை பார்க்காத, வேலையை முடிச்சுட்டு டைமாக பாரு. கடமைக்கு இல்லாமல் கடமையாக செய்யுங்கன்னு முதல்ல உங்கள் உள்ளத்தை பார்த்துங்க, பிரெயினை விழிக்க வைங்க, ஐடியா நிறையா வரும். ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்றாதீங்க, நல்லா பசு நெய்யாக வாங்கி சாப்பிட்டு சுடு தண்ணி குடிக்கணும். அது மேலே ஐஸ் வாட்டரோ எதுவும் சில்லுன்னு தண்ணியை எடுத்துடக்கூடாது. உடனே பிரெயினுக்கு போய் அவ்வளோ அறிவாற்றலை கொடுக்கும். வாழ்த்துக்கள். உடல் நலம் பார்த்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் உறவுகளே.
ஊடக செய்திகள் யாவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர் ஆர் தமிழில் கண்டுகளியுங்கள்.